வணக்கம். ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுகாப்பியங்கள் இவற்றிலிருந்து சில வினாக்களை அறிவோமா? கவுந்தியடிகள் பாத்திரம் இடம்பெறும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். மாசறு பொன்னே வலம்புரி முத்தே காசறு விரையே கரும்பே தேனே எனும் அடிகள் இடம்பெறுவது எங்கே? சிலப்பதிகாரத்தில். கல்லில் பிறக்கும் கதிர்மணி காதலி சொல்லில் பிறக்கும் உயர்மதம் என கூறும் நூல் எது? நான்மணிக்கடிகை. திருக்குறளின் காமத்துப்பாலில் உள்ள மொத்த அதிகாரங்கள் எத்தனை? 25. மணிமேகலைக்கு அமுதசுரபி கிடைத்த இடம் எது? கோமுகி பொய்கை. கடன் கொண்டும் செய்வன செய்தல் இனிது என பாடும் நூல் எது? இனியவை 40. கணிமேதாவியார் படைத்த நீதி நூல் எது? ஏலாதி. கட்டியங்காரன் என்னும் பாத்திர படைப்பு இடம்பெறும் நூல் எது? சீவக சிந்தாமணி. பரத்தை ஒழிப்பு, சாதி ஒழிப்பு பற்றி பேசும் நூல் எது? மணிமேகலை. நாதகுத்தனார் படைத்த நூல் எது? குண்டலகேசி. நன்றி.